இது ஜஸ்ட் 1 இயர் மாதா சிலை ஆயிடுச்சு. சரி, சாம்பிராணி போட்டு ஒரு 6:30க்கு சாம்பிராணி போட்டாங்க. சாம்பிராணி போட்டு நான் சரி மாதாக்கெல்லாம் காமிக்கும் அவ்வளோ அப்சர்வ் பண்ணாங்க. நான் புடவைலாம் இது பண்ணல. ஏன்னா யூஸ்வலாக மாதாக்கு புடவை கட்டி வைக்கிறோம் நம்ம மாதத்து புடவை அப்படி. அப்போது லாஸ்ட் வீக் தான் கட்டினவங்க அந்த மாதாத்துக்காகலாம் இது பண்ணுறதுக்கு கழட்டவே இல்லை, இப்படியே வச்சுட்டு இருந்தாங்க. நான் சரி சாம்பிராணி எடுத்து கொஞ்சம் வெளியே காமிக்கலான்னு போகும்போது கீழே வச்சுட்டு இருந்தாங்க. கீழே அந்தோனியார் வச்சுட்டு இருக்க, மேலே ஸ்லாபில் மாதா வச்சுட்டு இருக்கோம். அந்த ஸ்லாப்லேருந்து லீக் ஆகினே இருந்துச்சு. ஏன்னா லீக் ஆகிட்டு ஃபுல் தட்டு, சாம்பிராணி தட்டு ஃபுல்லு லீக் ஆகிட்டு இருந்துச்சு. சரி, அப்போ கூட பசங்க எதுனா ஊற்றி எதுனா விளையாடிட்டு இது பண்ணியிருப்பாங்க. நான் என்ன எதுவுமே வைக்கல அவங்கள. பார்த்தா ஜஸ்ட் புடவை தொட்டு பார்த்தா ஃபுல்லு நனைஞ்சிட்டு இருந்துச்சு. ஃபுல் கம்ப்ளீட் லீக் ஆகின்னு இருந்துச்சு. சரி, என் ஹஸ்பண்ட் கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரின்னு சொன்னாங்க. சரி, அவங்களும் வந்து பார்த்தாங்க. ஒரு 11, 11:30 இருக்கவங்க அவங்க பிரதர்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. எல்லோரும் வெளியே தான் இருந்தாங்க. பார்த்துட்டு வெளியே போயிட்டு உள்ளே வந்து பார்க்குற அந்த எண்ணெய் வந்து எப்படி ஒயிட் கலர் ஆச்சுன்னே தெரில. பாலா என்னன்னு கூட தெரியல. ஃபுல் கம்ப்ளீட்டாக ஒயிட்டு. அதுவும் செக்ரிகேட் ஆகிட்டுதுங்க. எண்ணெய் செப்பரேட்டு, பால் செப்பரேட்டாக செக்ரிகேட் ஆகிட்டு இருந்துச்சு.
உங்கள் வீட்டில் வந்து மாதா வந்து ஆசீர்வாதம் கொடுத்துக்கிறாங்க, பெரிய ஆசீர்வாதம். உங்கள் வீட்டுக்கு இனிமேட்லேருந்து நன்மை தான் நடக்கும். உங்கள் வீட்டில் அமைதி இருக்கும். நீங்கள் செய்து மாதா மீது வச்சுக்கிற ஒரு விசுவாசம் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு சாட்சியாக சொல்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது. பாருங்கள், இந்த ரெக்கார்டு வந்து எவ்வளோ எடுத்துகிட்டு போவோம், ஜனங்களுக்கெல்லாம் போய் பார்க்குவாங்க. ஸோ நீங்கள் வந்து கடவுளுக்கு சாட்சியாக நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த மாதா வந்து உங்களுக்கு இந்த ஒரு பெரிய புதுமையை உங்கள் வீட்டில் செஞ்சுருக்காங்க. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற மாதாவுடைய வேளாங்கண்ணி தாயுடைய சுரூபத்திலே எண்ணெயானது வந்து கொண்டிருக்கின்றது. அதை நாம் பார்க்கின்றோம்.
கண்ணு கிட்ட இருந்து வருது, க்ரௌன் கிட்ட இருந்து வருது.
மாசில்லா.